ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனம் ஆடுகிறது நெருப்பு. புரிஞ்சிருச்சா? அந்த இடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். பொத்தல்களோடு தான் தைப்பார்களோ அப்பனின் பனியன்களை. தரினையும் ஓசையில் தெரிந்து விடுகிறது அம்மாவின் கோபம். என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். எந்த குருவி ஏமாற்றியதோ தாடியுடன் நிற்கிறது ஆலமரம். இது கூடுதலா கைத்தட்டல் வரும் எப்பவுமே. மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு அசைத்து கொண்டிருப்பது பெருங்கடலை. சில விஷயங்கள் புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள ஒரு சிறகு முளைக்கும் பாருங்க, அது ரொம்ப பெருசு, அது அவ்வளோ சீக்கிரமா மற்றவர்களுக்கு விரியாது. வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை கற்றுத் தருகின்ற பொழுது அதை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும்னா, சிவகாசிக்கு போயிருந்தேங்க. அங்க ஒரு டிஇஓ வந்திருந்தார். அவர் வந்து மக்களுக்கு நல்ல செய்திகளை காலையில பொய்க்காத வானம் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். நான் ரெண்டு மூணு ஃபார்வர்ட் மெசேஜில் கேட்டு நான் சொன்னேன், டெய்லி எனக்கும் அனுப்புங்க சார்னு. அவர் நிறைய விஷயங்களை படிச்சு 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 அனுப்புவார். அவர் சொன்ன ரெண்டு விஷயத்த சொல்றேன் உங்களுக்கு. ஆசிரியர்களுக்கு மட்டுமே வாழ்க்கையில் அவர்கள் மிகச் சிறந்த ஆசிரியர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட அந்த ரெண்டு செய்திகளை நான் சொல்றேன். இளைஞர்களும் பெண்களும் புரிந்து கொள்ளுங்கள், பெரிய விஷயம். பீகார்ல ஒரு பழங்கதை ஒண்ணு. அந்த பழங்கதை நமக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை தருது. புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்றது புரிஞ்சிருச்சுன்னா இந்த வளாகத்தை விட்டு வெளியேறுகின்ற பொழுது நீங்கள் வேறு ஒரு விழிப்புணர்வின் நிலையில போவீங்க, என்னை போலவே. பாருங்க, ஒரு புறா கூட்டத்தினுடைய தலைவன் அவன் ஒரு இளைய புறாவை கூப்பிட்டு கேட்கிறான், யார்கிட்டடா ரொம்ப ஜாகிரதையா இருப்ப? நம்ம வாழணும், நம்ம உயிரோடு இருக்கணும், நீண்ட நாள் பறக்கணும், கூட்டத்தோட இருக்கணும், யார்கிட்ட ஜாகிரதையா இருக்கணும்? பையன் எழுந்திருச்சு நின்னு சொன்னான், இளமையானவன், சார் நமக்கு குறி வைக்கிறான்ல சார், அந்த வேட்டைக்காரங்கிட்ட நாம ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் சார். ஏன்பா? அவன் குறி தப்பாது சார், அவன் குறி வைக்கிறதுக்குள்ள நம்ம பார்த்துடணும் சார், ஜெயிச்சிடலாம் சார். அவங்க அம்மாட்ட கேட்டானா தலைவன், உன் பையனுக்கு சரியா சொல்லி கொடுத்துருக்கிறியா? பையன் சரியா சூப்பரா சொல்றான் சார், என் பையன் அடுத்த தலைவன் அவன் தான் சார். இல்லை தப்பா சொல்றான். சரி நீங்க தான் சொல்லுங்க எது சரி? வேட்டைக்காரன் குறிவைக்க தெரிந்தவன், ரெண்டு சொல்ல சொல்லி பிடிச்சிக்கிறான். குறிவைக்க தெரிந்த ஆயுதம் தாங்கிய வேட்டைக்காரனை காட்டிலும் புறாக்கள் ஆயுதம் தாங்கிய குறிவைக்க தெரியாத வேட்டைக்காரர்களிடத்தில் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். ஏன்? அவங்களுக்கு தானே குறி வச்சிருக்கிறான்னு நீங்க உட்கார்ந்துருப்ப, அவனுக்கு குறி வைக்க தெரியாது, கரெக்டா உன்னை வந்து அடிச்சிடும்.
புரிஞ்சு கை தட்டுறீங்க பாருங்க, இது பெருசு. எல்லோராலும் தட்டிவிட முடியாது. ஏன்னா உள்ள போய் புரிஞ்சால்தான் வரும். அந்த DO இதை சொன்னாரா? இன்னொரு ஒரு விஷயத்த சொன்னாருங்க, அசஞ்சு போனேன். இன்றைக்கு எத்தனை பேர் குழந்தைகளை வைத்துக்கொண்டு எவ்வளவு போராடுறோம்லப்பா. இல்ல இவர் சொன்னாரே கதை, ஏழு பிள்ளைங்களுக்கும் நான் கஞ்சி ஊத்திடுவேன், எட்டாவது புள்ள வந்தாலும் படிக்க நல்லா தான் இருக்கும், ஒன்று பெத்து வளர்த்துக்கிறதுக்குள்ளேயே அறுந்து போயிருது சீவன். ரெண்டு மூணுன்னா சரியா சொல்றேனா மேடம்? ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்து பாருங்க. முந்தா நேத்து கள்ளக்குறிச்சியில ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். என்ன கொடுமை பாருங்க, மூணு நாளா புள்ள சாப்பிட மாட்டேங்குது. அம்மா கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. நாலாவது நாள் டீச்சரே ஃபோன் பண்றாங்க அம்மாக்கு, மேடம் புள்ள சாப்பிட மாட்டேங்குது மேடம். அப்படியா மேடம், டப்பா திறந்து பார்க்க மாட்டீங்களா? வேலைக்காரங்க தான் பார்க்குறாங்க, தெரில. அப்படியா, சாப்பிடல இன்னைக்கு? சாப்பிடல சாப்பிடல மேடம். ஒரு ரிக்வெஸ்ட், என்ன யார்கிட்டயாவது ஃபோன் இருக்கா மேடம்? எதுக்கு? புள்ளகிட்ட கொடுத்தா அது சாப்பிட்றோம் மேடம். ஏன் யாரு? டீச்சரு. புள்ளகிட்ட ஃபோன் கொடுக்கணும், எக்ஸாமினேஷனில் பிட்டு கொடுக்குற மாதிரி. பிள்ளைகளை வளர்க்குறதெல்லாம் அவ்வளோ சுலபமா? எவ்வளோ சென்சிட்டிவாக இருக்குதுங்க பா. எங்கள் அம்மாலாம் என்னை திட்டுனா கம்முன்னு இருப்பேன், நான் சாப்பிட மாட்டேன். எங்கள் அம்மா கூப்பிடாத.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.